Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இளநிலை உதவியாளர், சீட்டு விற்பனையாளர், துப்புரவு பணியாளர், பாதுகாவலர், இது மட்டும் இல்லாமல் இன்னும் முப்பத்தொன்பது விதமான பதவிகளுக்கு மொத்தமாக இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு கல்வி தகுதி குறைந்தபட்சமாக எயித்து, டென்த்து, டுவெல்த்து மற்றும் டிப்ளமோ டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த அறிவிப்பில் என்னென்ன பதவிகள்லாம் கேட்டிருக்காங்க, அதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இந்த தகவல்களை பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ இந்த வேலைவாய்ப்பானது பழனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் தான் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, முக்கியமான நிபந்தனைகள் என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். முதல் பதவி வந்து இளநிலை உதவியாளர், அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட், அந்த பதவி தான் இது. ஸோ இதுக்கு வந்து ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான மாத சம்பளம், அதாவது pay matrix level twenty two, அது பிரகாரம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. இதுக்கு வந்து குறைந்தபட்சமாக நீங்கள் எஸ்எஸ்எல்சி அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இளநிலை உதவியாளர் அப்படிங்கிறது வந்து நம்ம குரூப் ஃபோர் எழுதி ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக போனோம் அப்படின்னா அது என்ன விதமான ஒரு ரேங்க் இருக்குமோ அதற்கு இணையான ஒரு பதவி தான். ஸோ இதில் ஏழு வேகன்சி டென்த்து தகுதி கொடுத்துருக்காங்க. அதை குரூப் ஃபோருக்கு தயாராகிறவங்க கூட இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து சீட்டு விற்பனையாளர். ஸோ நம்ம வந்து அந்த டோக்கன் இது மாதிரி இதெல்லாம் விற்க விற்கக்கூடியவங்கள கோயிலுக்கு போகிறப்ப பார்த்துருப்போம். ஸோ அந்த பதவி இதுக்கு வந்து நம்ம மொத்தமாக பதிமூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. ஸோ இதுக்கும் வந்து எஸ்எஸ்எல்சி அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி, டென்த்து அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து சத்திரம் காப்பாளர். இதில் வந்து பதினாறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. இந்த பதவிக்கும் மினிமம் டென்த்துலேருந்து அதற்கு இணையான கல்வி தகுதி படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். ஸோ டென்த் அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன். அதுக்கு மேலே நீங்கள் வந்து டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். அடுத்த பதவி சுகாதார மேஸ்திரி மலைக்கோயில். இவங்க வந்து ரெண்டு பதவி கொடுத்துருக்காங்க வேகன்சி. இதுக்கான சம்பளம் பத்தொம்போதாயிரத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. Must be able to read and write in Tamil. So இவங்க தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வேறு டென்த்தோ அல்லது எயித்தோட கேட்கல, குறைந்தபட்சமாக நீங்கள் எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும்.
அடுத்து சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. சம்பளம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. இவங்களும் குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அது வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு எயித்தோ டென்த்தோ படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்பினா விண்ணப்பிக்கலாம். ஆறாவது பதவி சுகாதார மேஸ்திரி அனைத்து உப உப கோயில்கள். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, சம்பளம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். கல்வி தகுதியும் எழுத படிக்க தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து பூஜை காவல் உப கோயில். ஸோ இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களுக்கு பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரை. இவங்களும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும். அடுத்து காவல், அதாவது செக்யூரிட்டி மலைக்கோயில், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. இதுக்கும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள், இதில் மொத்தம் நாற்பத்தி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ செக்யூரிட்டி வேலை இதில் வந்து மொத்தம் நாற்பத்தி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரை. இந்த பதவிக்கும் குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சவங்க, அதுக்கு மேலே எயித்து டென்த்து படிச்சிருந்தா கூட தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்த பதவி துப்புரவு பணியாளர் மலைக்கோயில். இதில் வந்து ஐம்பத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை இவங்களுக்கான மாத சம்பளம். இவங்களும் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், குறைந்தபட்ச தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தகுதி இருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து துப்புரவு பணியாளர் உப கோயில்கள் மற்றும் நிறுவனங்கள். இதில் வந்து மொத்தம் நூற்றி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பதவிக்கும் நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து கால்நடை பராமரிப்பு. இதில் வந்து ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரை. ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக இது இதுக்கும் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தகுதி அல்லது அதற்கு மேற்பட்டு எயித்து டென்த்து அப்படி படிச்சிருந்தீங்கன்னா கூட தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து உதவி யானை மாவுத்தர் உப கோயில். இதில் வந்து ஒரு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரை. Must be able to read and write in Tamil. Must possess a capacity, ability, knowledge to train, control, guide, command and speak language for controlling the elephant. So இந்த பதவிக்கு வந்து மினிமம் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது அதுக்கு மேலே முக்கியமாக வந்து உங்களுக்கு ஒரு யானையை வந்து பழக்கப்படுத்துறது, அதை கட்டுப்படுத்துறது, அது அது கூட கம்யூனிகேட் பண்ணுறது, அதாவது ஒரு ஒரு உத்தரவு கொடுத்தா அந்த யானையை வந்து கீழ்ப்படிய வைக்கிறது, இது மாதிரியான பயிற்சி வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ அந்த யானையை வந்து பழக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுகாதார ஆய்வா ஆய்வாளர் உப கோயில். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் முப்பத்தி ஆயிரத்தி அறுநூறு முதல் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூறு வரை. இவங்க வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி. Must possess certificate for having undergone sanitary inspector training course from government recognised institution. So eighth pass பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸு அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
ஓகே, அடுத்து வந்து தொழில்நுட்ப பணியிடங்கள். ஸோ டெக்னிக்கல் வேலைவாய்ப்பு இது. இதில் வந்து உதவி பொறியாளர் மின்னணுவியல், இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி த மாத சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரை. Bachelor degree in electronics communication engineering. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. அது உதவி பொறியாளர் சிவில், நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரை. இவங்களுக்கான கல்வி தகுதி bachelor degree in civil engineering or pass in section A and B of the Institution of Engineers India examination in civil engineering. So இவங்க வந்து சிவில் இன்ஜினியரிங்கில் டிகிரி பண்ணியிருக்கணும், அல்லது A and B of Institution of Engineer examination in civil engineering. So இந்த ரெண்டு தகுதியில் ஏதாவது முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்த பதவி இளநிலை பொறியாளர் மின். ஸோ மின்சாரத்தில் இள இளநிலை பொறியாளர் அந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்களுக்கு சம்பளம். டிப்ளமோ படிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இந்த வேலைக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. பதினெட்டாவது பதவி இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைல், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களுக்கு வந்து முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி diploma in automobile engineering. So நீங்கள் வந்து டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து இளநிலை பொறியாளர் mechatronics robotics, number of vacancy ஒன்று. சம்பளம் வந்து முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரை. Diploma in mechatronics engineering or robotics engineering. So இதுதான் இவங்களுக்கான தகுதி. அடுத்த பதவி மேற்பார்வையாளர் சிவில், நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. இவங்களுக்கு சம்பளம் இருபதாயிரத்தி அறநூறு முதல் அறுபத்தி ஆயிரத்தி ஐநூறு வரை. இவங்க வந்து டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்த பதவி மேற்பார்வையாளர் இயந்திரவியல், நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. இவங்களுக்கு வந்து இருபதாயிரத்தி அறநூறு முதல் அறுபத்தி ஆயிரத்தி ஐநூறு வரை சம்பளம். டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து தொழில்நுட்ப உதவியாளர் மின். ஸோ இது மின்சாரத்துறையில் வந்து தொழில்நுட்ப உதவியாளர் பதவி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இருபதாயிரத்தி அறநூறு முதல் அறுபத்தி ஆயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம். டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து தொழில்நுட்ப உதவியாளர், இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, இருபதாயிரத்தி அறநூறு முதல் அறுபத்தி ஆயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம். இவங்க வந்து diploma in electronics and communication engineering படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரவியல், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, இருபதாயிரத்தி அறநூறு முதல் அறுபத்தி ஆயிரத்தி ஐ ஐநூறு வரை சம்பளம். இவங்க டிப்ளமோ இன் மெ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்தது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கணினி இயக்குபவர், நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு, லெவல் டுவெண்ட்டி செவன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் இருபதாயிரத்தி அறநூறு முதல் அறுபத்தி ஆயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம். இவங்க வந்து must possess diploma in computer science. So இவங்க வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். Knowledge of writing both in Tamil and English, ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆய்வக நுட்புணர், இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, முப்பத்தி ஆயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரை. இவங்க வந்து must possess degree in chemistry or biochemistry from university recognised by University Grants Commission, diploma in medical laboratory course from technician government recognised institution. Okay, so இவங்க வந்து இவங்களுக்கான கல்வி தகுதி வந்து பேச்சுலர் டிகிரி கேட்டிருக்காங்க கெமிஸ்ட்ரி ஆர் பயோ கெமிஸ்ட்ரியில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் மூலமாக diploma in medical laboratory course பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி தான். அடுத்து winch operator, number of vacancy ஒன்று, பதினாறாயிரத்தி அறநூறு முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரை. இவங்க வந்து must possess and industrial training institute training institute certificate, wireman, electrical trademan trade issued by government of government recognised institution, must possess B certificate from electrical licensing board. So இவங்க வந்து ஐடிஐ பண்ணியிருக்கணும். ஐடிஐ குறிப்பிட்ட அந்த துறையில் வந்து ஐடிஐ பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டு மூலமாக பி சர்டிஃபிகேட் வாங்கினவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து machine operator, number of vacancy ஒன்று, சம்பளம் வந்து பதினாறாயிரத்தி அறநூறு முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரை. ஸோ இவங்களும் வந்து ஐடிஐ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் வயர்மேன் இதில் வந்துட்டு ஐடிஐ பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டில் பி சர்டிஃபிகேட் வாங்கினவங்களா இருக்கணும். அடுத்து மெஷின் ஆப்ரேட்டர், இதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. பதினாறாயிரத்தி அறநூறு முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரை மாத சம்பளம். இவங்க வந்து diploma in mechatronics engineering or robotics engineering பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து ஹெல்ப்பர், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. பதினாறாயிரத்தி அறநூறு முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரை. இவங்களுக்கான கல்வி தகுதி ஐடிஐ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் வயர்மேன் ட்ரேடில் ஐடிஐ முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டில் ஹெச் சர்டிஃபிகேட் வாங்கினவங்களா இருக்கணும். அடுத்து H D operator, number of vacancy ஒன்று. ஸோ இந்த பதவிக்கு பதினெட்டாயிரத்தி இரநூறு முதல் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் வரை. இவங்க வந்து must possess industrial training institute, அதாவது ஐடிஐ சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கணும். அதாவது எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து must possess B certificate from electrical licensing board. So electrical licensing போர்டில் பி சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கணும். அடுத்த பதவி ஓட்டுநர், அதாவது டிரைவர் வேலை, நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. ஸோ இதில் வந்துட்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு ரூபாய் மாத சம்பளம். இவங்க வந்து எயித் அல்லது இணையான கல்வி தகுதி இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி light vehicle or heavy vehicle driving licence இருக்கணும். Must possess certificate for first aid one year driving experience. So first எய்டுக்கான certificate course முடிச்சிருக்கணும். ஒரு வருட ஓட்டுநர் பணி அனுபவம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்த பதவி ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி. ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம். இவங்க வந்து must possess not less than five years experience as a teacher in any one of the Veda Agama Padasalai Saivam or must have experience as a senior Archakar for a period of not less than five years in any one of the temples under the Hindu Religious and Charitable Department. So இவங்க வந்து ஐந்து வருடம் வந்து வேத ஆகம பாடசாலையில் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். அதுபோக வந்து தலைமை அர்ச்சகராக வந்து இந்து சமய அறநிலையத்துறை கோயில்களில் பணியாற்ற அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must possess certificate of four years course in existing Veda Agama Padasalai in Saiva Agamam. So அந்த நான்கு வருட அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடித்தவங்களும் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. அடுத்து வந்து உள்துறை காலி பணியிடங்கள். இதில் வந்து அத்தியானப்பட்டர் மலைக்கோயில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. இவங்க வந்து must be able to read and write in Tamil, Tamil எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். Must possess certificate in relevant field for having undergone one year course in Agama school or Veda Padasalai run by religious institution of government of India, government of Tamil government. Okay. So இவங்க வந்து இவங்களுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியை கொடுக்கப்பட்டிருக்கு. அர்ச்சகர் உபகோயில், இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரை. இந்த பதவிக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுபோக ஒரு வருட சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Agama training centre run by religious religious institution or any other institution. So சமய அந்த இயக்கங்கள் மூலமாக நடத்தப்படக்கூடிய அந்த ஆகம பாடசாலையில் ஒரு வருட கோர்ஸ் முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து நாதஸ்வரம் உபகோயில், இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, மாத சம்பளம் பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை. Must be able to read and write in Tamil. Must possess certificate in relevant field obtained from a music school run by religious institution or government. So இவங்க வந்து தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். சமய இயக்கங்களால் நடத்தப்படக்கூடிய அந்த நிறுவனத்தில் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும் அந்த ரெலவெண்ட் ஃபீல்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பதவிக்கான தகுதி. அடுத்து வந்து தவில் உபகோயில், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை இவங்களுக்கான மாத சம்பளம். Must be able to read and write in Tamil. So Tamil எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவங்களும் வந்துட்டு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும். அதாவது சமய நிறுவனங்களாக நடத்தப்படக்கூடிய அந்த அமைப்பில் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணுவாங்க, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து தாளம் உபகோயில், நம்பர் ஆஃப் வேகன்சி ஐந்து, இதில் பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை சம்பளம். இவங்களும் தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து ரெலவெண்ட் ஃபீல்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் இந்த பதவிக்கான த தகுதி. ஸோ முப்பத்தொன்பதாவது பதவி, இந்த பதவி மாலை கட்டி, அதாவது மாலை கட்டக்கூடிய அந்த வேலை. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரை இவங்களுக்கான மாத சம்பளம். இவங்க வந்து தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். Must be able to prepare garlands for adoring deities for puja and Utsavam. So இவங்க வந்து அந்த பூ தொடுக்கிற வேலை, அது பல்வேறு விதமான அந்த திருவிழாக்கள் மற்றும் அந்த பூஜை இதுக்கான அந்த மாலைகள் மற்றும் அந்த பூ அலங்காரம் இதெல்லாம் செய்ய தெரிந்த அந்த நபர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உண்மையிலே வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. அறநிலையத்துறையில் ஒரே நேரத்தில் இவ்வளோ வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது வந்து ஒரு ஒரு ரேரான விஷயம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுக்கு எப்போ விண்ணப்பிக்கலாம், வயது வயது என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே, திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி நகர் வட்டம் மற்றும் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதுக்கான வயது வரம்பு வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வயது வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் தான் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு அந்த தேதியில் வயது வரம்பு இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு விண்ணப்பிங்க. இந்து மதத்தை சேர்ந்த நபர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. வயது வரம்பு மற்றும் இந்து மதத்தை சேர்ந்த அந்த விண்ணப்பதாரர்கள் இந்த விண்ண இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஓகே, இப்போ இதில் வந்துட்டு நம்ம இதற்கான அந்த இதர விவரங்கள் வந்து H H R C E dot T N dot G O dot I N அப்படின்ற அந்த இணையதளம் மற்றும் Palani Murugan dot H R C E dot T N dot G O dot I N அப்படின்ற அந்த திருக்கோயில் இணையதளத்திலையும் நம்ம வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்ற தேதி முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி மாலை நான் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே திருக்கோயில் அலுவலகத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் போயும் கொடுக்கலாம் அல்லது தபால் மூலமாகவும் அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட தேதிக்கு பின்னால் உங்களுடைய விண்ணப்பங்கள் போய் சேர்ந்தது அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, அறுநூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி ஒன்று, திண்டுக்கல் மாவட்டம். ஸோ இந்த முகவரிக்கு தான் நாம் வந்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பங்களை அனுப்பணும். ஓகே, இந்த வேலையில் இதை நோட்டிஃபிகேஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தொன்பது விதமான வேலைவாய்ப்பு, அதில் வந்து இரநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அரசு பணியில் சேரணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ குறைந்தபட்சமாக எயித்து டென்த்துலேருந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்கலேருந்து பல்வேறு தொழில்நுட்ப தகுதி இருக்கவங்க கூட விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்குது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க.
ஸோ இந்த சூப்பரான அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.